நீ கொடுக்குற சப்ளை பண்ணுற கம்பெனிகள்லேருந்து ஒரு பாட்டிலுக்கு இவ்வளவுன்னு சொல்லி உங்களுக்கு தனி கமிஷன் வருதுங்கிறது எல்லாருக்குமே தெரியுமே.
ம்.
அப்போ இது அமலாக்கத்துறை புதுசாக சொல்லி இல்லையே, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நான் சொல்கிறேன், இடியிலேருந்து இன்ஸ்பெக்ஷன் டீம் வா, தமிழ்நாடு முழுவதும் கடையை எண்ணு டாஸ்மாக், இவன் எத்தனை கணக்கு கொடுக்குறான்னு பாருங்க.
ம். ம்.
டாஸ்மாக் கடை எண்ணிக்கை நான் சொல்கிறேன் ரெண்டாயிரம் கடைக்கு மேலே எண்ணிக்கையில் இல்லாதது வருது.
ம்.
அப்போ இந்த ரெண்டாயிரம் கடையில் வரக்கூடிய வருமானம் எங்கே போகுது? இந்த குறிப்பிட்ட சாராய கம்பெனிக்கு ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, குஜராத் லட்சம் இருக்காருல்ல, ஸ்டாலினுக்கு போய் ஆயிரம் கோடியை கொடுத்துட்டு என் சரக்கை வாங்க சொல்கிறாங்க.
ம். ஓ!
ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை கூப்பிடுறாரு, யோ ஜெகத் லட்சம் அதில் அதிகம் வாங்கு அப்படின்னு. ஜெகத்து இவர் செந்தில் பாலாஜி கடைக்காரனுக்கு என்ன சொல்கிறாரு தெரியுமா, நீ ஒரு நோட் போடு, ஜெகத் ரட்சகன் இது இருக்குல்ல அக்கார்டு, இந்த அக்கார்டு கம்பெனியில் இருக்கிற சரக்கைத்தான் மக்கள் விரும்பி கேட்குறாங்கன்னு நீ ஒரு நோட் போடு.
ம். ஓ!
அந்த நோட்டை வாங்கிட்டு ஆர்டர் அதிகம். நம்ம தமிழ்நாட்டுடைய இது வந்து கடன் வந்து ஒம்பது லட்சம் கோடி.
ம்.
இவங்க இந்த குரூப்பு இந்த அஞ்சு வருஷத்துலேயே ஒரு இந்த இந்த ஒரு வருஷத்தில் நாற்பதாயிரம் கோடி தான் வந்து உங்களுக்கு அரசாங்கத்துக்கு போகுது.
ம்.
மீதி நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி இவங்களுக்கு போகுது.
ம்.
இந்த ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடின்னு வச்சு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி கடனை இவங்க லஞ்சம் இந்த மாதிரி ஊழல் பண்ணாமல் இருந்தால் தமிழ்நாட்டு கடனே அடைச்சிருக்கும். கே நிறுவ இதில் போடுங்க, நீங்கள் டாஸ்மாக்கில் ஃபுல்லாக சுருட்டிட்டு அவங்க கொண்டு, ஏன்னா அவங்க தனி சாம்ராஜ்யம்.
ம்.
துரைமுருகனும் போடுங்க, ஒரு ஒரு பைசா கொடுக்க மாட்டார்.
செந்தில் பாலாஜி பெரிய விசுவாசியா இருக்காருன்னு சொல்லிட்டு
செந்தில் பாலாஜி அடிக்கிற கொள்ளையில் வந்து தொண்ணூறு சதவீதத்தை அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்றாரு.
தொண்ணூறு சதவீதமே கொடுத்துட்றாரு.
ஆமாம், அவருக்கு தெரியுமே ஸ்டாலின் அவங்க குடும்பம் எப்படின்னா அவங்களுக்கு பணம் கொடுத்தா அதை பார்க்க மாட்டான், இவன் எவ்வளவு எடுத்தான்னு தான் பார்ப்பான். அவங்க குடும்ப இதே எப்படி ஆரம்ப கட்டத்திலேருந்து அவர்கள் குடும்பத்தை நான் பார்க்க. ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரைடு அடிக்கும்போது டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில் இந்திர வீர நிர்மலா சீதாராமனை கெஞ்சலையா ஸ்டாலின்.
ம்.
ஸோ இவர்கள் கொள்கைவாதி மாதிரி பேசுவாங்க, அங்கே போனால் காலில் விழுப்பாங்க. அதனால் இவங்களை நம்ப முடியாது.
ம்.
பாஜகவையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸில் டிஸ்மிஸ் பண்ணுறதெல்லாம் தலைகீழ நின்னால நடக்காது. அது கொஞ்ச நாள் பார்ப்பாங்க. பாரத ரத்னா கொடுத்தாலும் கொடுப்பான் பாஜக கருணாநிதி.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா.
திமுக வந்து எதையோ ஒன்றத்தை மறைக்கிறதுக்காக தான் இந்த தமிழ் தமிழர்னு பேசுகிறாங்க. அதாவது இந்த டாஸ்மாக் ஊழல்னு சொல்லிட்டு ஒரு ஊழலை இவங்க எடுத்து வைக்கிறாங்க. டாஸ்மாக் ஊழல்னா என்ன, என்ன நடந்திருக்கு அந்த டாஸ்மாக்?
டாஸ்மாக் ஊழல்
ம்.
இடி அமலாக்கத்துறை வந்து ரைடு அடித்தான் அப்படிங்கிறது தான் செய்தி.
ம்.
சரி, நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், டாஸ்மாக்கில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா அதிகம் விற்கிறாங்க விலை வச்சு அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்ட ஒன்றா இல்லை புதுசாக செய்தியான?
ம். ம். இந்த செய்தியாக நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஏன்னா குடிமகன்களே பேட்டி கொடுத்தாங்க, இருபது ரூபா வாங்குறான், பில்லு கொடுக்கணும்.
ஆமாம். ம். ம்.
அந்த ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த செந்தில் பாலாஜி ஒருத்தன் ஏன் ஏன் பத்து இருபது அதிகம் வாங்குறாங்கும் போது செந்தில் பாலாஜிக்கு ஒரு கடைக்கு அம்மா அறுபதாயிரம் ரூபா நாங்கள் கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்மாக் ஊழியரே பேசுகிற வீடியோ வந்து இதில் வந்தது சோசியல் மீடியாவில்.
ம். சரி. ம்.
அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை.
இல்லை, நான் உங்களுக்கு வீடியோ தரேன்.
ம்.
டாஸ்மாக் ஊழியரே ஒரு கடைக்கு அறுபது ரூபா. சரி, இந்த பார் எல்லாம் கொடுக்குறதுல மோசடி நடக்குது, கட்சிக்காரனுக்கு கொடுக்குறாங்க, அது செந்தில் பாலாஜியை பினாமி பேரில் வச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தி ஏற்கனவே வந்தது உங்களுக்கு தெரியுமா?
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த பார் வச்சிருக்கிற தொழிற்சாலைகள் அத்தனையுமே திமுகவை சேர்ந்தவர்கள தொழிற்சாலைங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ம்.
தெரியாது. இவ்வளவு மோசடிகளும் நடந்து கொண்டிருப்பது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
சரி.
அதனால் இப்போ இப்போ இவன் வந்துக்கிட்டு சொன்னது வந்து அமலாக்கத்துறை சொன்னது புதுசாக சொல்லலையே, இது எப்போ ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கிறத ரெக்கார்டு எடுத்துகிட்டு போனேன்னு சொல்கிறான்.
ம். ம்.
அதனால் அது வந்து எங்களை வேணும்னே பண்ணுறாங்கன்னா நீ எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எங்களுக்கே தெரியுமாப்பா, அமலாக்கத்துறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீ ஜெகத்ரட்சகன் கம்பெனிக்கு வந்து சக்கரை சக்கரை சரக்கு சப்ளை பண்ணுற,
புரியுது.
அப்புறம் இது கனிமொழிக்கு நெருக்கமான கம்பெனிக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்க.
ம்.
அதுக்கப்புறம் எஸ்என்ஜே வந்து ஆளுங்கட்சி குடும்பத்துக்கு நெருக்கமானவங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சிவா டிஸ்ட்ரிபியூ டிஸ்டிலரிஸ் வந்து டிஆர் பாலு இதுன்னு தெரியும்.
ம்.
அந்த கனிமொழி கம்பெனிக்கு லைசன்ஸ் வாங்கி கொடுத்தது கனிமொழி,
புரியுது.
புரியுது இல்லை? அதில் அவங்களுக்கு பங்கு அந்த லைசன்ஸ் வாங்கி கொடுத்ததுனால இப்படி குடும்பம். எஸ்என்ஜி என்ன எஸ்என்ஜி என்ன இவர் உதயநிதி போடுற டிஷர்ட்லாம் எஸ்என்ஜி ஏன் போடுறாரு? உதயநிதி போடுற டிஷர்ட்டை எஸ்என்ஜி போடுறாரு இல்லை, அது உதயநிதி எஸ்என்ஜி வந்து ஒரு திமுகவின் முக்கிய பிரமுகர் தானே அதுக்கு இது டைரக்டரு.
ம்.
அப்போ இப்படித்தானே எல்லாமே வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயமாச்சே நமக்கு. நீ என்ன அமலாக்கத்துறை சொல்லியா நமக்கு தெரியணும்? இல்லை அமலாக்கத்துறை உன் மேலே புதுசாக பழி போட்டானா?
ம். ம்.
அதுதானே. சரி, நீ பார் எத்தனை வச்சுருக்க? ஹோட்டல்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கல்ல எலைட்டின் பாருன்னு, அதெல்லாம் எஃப்எல் டூ பாரு.
ம். ம்.
அந்த பார்களுக்கு கணக்கே இல்லையே, எதையுமே பதிவு செய்யறது இல்லையா, அதில் வரக்கூடிய வருமானம் எதுவும் அரசாங்கத்துக்கு போகிறது இல்லையே. இது எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியுமே.
ம்.
நீ கொடுக்குற சப்ளை பண்ணுற கம்பெனிகள்லேருந்து ஒரு பாட்டிலுக்கு இவ்வளவுன்னு சொல்லி உங்களுக்கு தனி கமிஷன் வருதுங்கிறது எல்லாருக்குமே தெரியுமே.
ம்.
அப்போ அமலாக்கத்துறை புதுசாக சொல்லி இல்லையே, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நாங்கள் என்ன சொன்னோம்னா, ஊழலே எங்கே நடக்குது? நாலாயிரத்தி எண்ணூறு கடைகள் இருக்குன்னு சொன்னான். ஆனால் ஏழாயிரம் கடைக்கு மேலே நடத்துகிறான். அப்போ நாலாயிரத்தி எண்ணூறு கடைகளுக்குள்ள வரக்கூடிய வருமானம் தான் அரசாங்கத்துக்கு சேருது.
ம்.
மீதி ரெண்டாயிரம் கடை அன்அஃபிஷியலாக நடத்தி அந்த பணம் முழுவதும் இவங்களுக்கு போகுது. அதுதானே குற்றச்சாட்டு.
ம். ம்.
அது இந்த இடி சொல்லாதது, நான் சொல்றேன்.
சரி.
கடையை என்ன நீ இவன் கணக்கு கொடுக்குற கடைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற கடைக்கும் எவ்வளவு இருக்கு, அந்த கணக்கில் வராத கடைகள்ல இருந்து எவ்வளவு வருமானம் போகுது தனியாருக்கு, அரசாங்கத்துக்கு.
ம். இப்போ கூட வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து கோரிக்கை வச்சாங்கன்னு உதயநிதி அவர்கள் வந்து ஒரு கடையை மூடிட்டு வந்தார். ஆனால் நீங்கள் கடை அதிகரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
கடை அதாவது பள்ளிக்கு பக்கத்தில், ஸ்கூலுக்கு இது ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில், இதுக்கு பக்கத்துல எல்லாம் கடைகள் வைக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது.
ம். ம். ம்.
பள்ளிக்கு பக்கத்தில் அந்த கடை வச்ச உடனே அந்த லோக்கலில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அதை கந்துடைப்பு, உடனே அதை மாற்றிடலாம் அப்படின்ட்டா உடனே இவர்கள் நல்லவர்கள் அர்த்தமா?
ம். ம்.
கடைக்கு எண்ணிக்கை கொடுங்க. நான் சொல்கிறேன், இடியிலேருந்து இன்ஸ்பெக்ஷன் டீம் வா, தமிழ்நாடு முழுவதும் கடையை எண்ணு, டாஸ்மாக் இவன் எத்தனை கணக்கு கொடுக்குறான்னு பாருங்க.
ம். ம்.
டாஸ்மாக் கடை எண்ணிக்கை நான் சொல்கிறேன் ரெண்டாயிரம் கடைக்கு மேலே எண்ணிக்கையில் இல்லாதது வருது.
ம்.
அப்போ இந்த ரெண்டாயிரம் கடையில் வரக்கூடிய வருமானம் எங்கே போகுது?
ம்.
இப்போ இவங்க என்னென்ன என்னென்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஐஏஎஸ் அதிகாரிகள் பூரா கோடீஸ்வரன் ஆயிட்டான்.
புரியுது.
பார்த்தீங்கல்ல, அதில் சொல்கிறான் இடி ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு பூரா லஞ்சம் கொடுத்துருக்கான். இந்த தொழிற்சாலையிலிருந்து எனக்கு வாங்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐஏஎஸ் அதிகாரி லஞ்சம் கொடுத்து, அல்ல ஐஏஎஸ் அதிகாரிக்கு லஞ்சம் கொடுத்து ப்ரொக்யூர்மெண்ட், கொள்முதல்.
ம்.
எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு வா. அப்போ ஐஏஎஸ் வாங்கியிருக்கானே அவன் பூரா கோடீஸ்வரன் இருப்பானே, அவனை பூரா முடி.
ம்.
தாசில்தார் பணம் வாங்கியிருக்காரு, போலீஸ் பணம் வாங்கியிருக்கான், ஆமாம், எல்லாமே லஞ்சம்.
ம். அரசு அலுவலர்கள் எல்லாருமே இதை தலையிட்டு இருக்காங்கன்றீங்க. ம்.
ஆ இதுக்கு எப்படி போகுது தெரியுமா உங்களுக்கு? இந்த குறிப்பிட்ட சாராய கம்பெனிக்கு ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, குஜராத் லட்சம் இருக்காருல்ல, ஸ்டாலினுக்கு போய் ஆயிரம் கோடியை கொடுத்துட்டு என் சரக்கை வாங்க சொல்லுங்க.
ம். ஓ!
ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை கூப்பிடுறாரு, யோ ஜெகத் லட்சம் அதிகம் வாங்கு அப்படின்னு. ஜெகத்து இவர் செந்தில் பாலாஜி கடைக்காரனுக்கு என்ன சொல்கிறாரு தெரியுமா? நீ ஒரு நோட் போடு, ஜெகத் ரட்சகன் இது இருக்குல்ல அக்கார்டு, இந்த அக்கார்டு கம்பெனியில் இருக்கிற சரக்கைத்தான் மக்கள் விரும்பி கேட்குறாங்கன்னு நீ ஒரு நோட் போடு.
ம். ஓ!
அந்த நோட்டை வாங்கிட்டு ஆர்டர் அதிகம் கொடு.
ம்.
எந்த கம்பெனிக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு மந்திரி பென்சில் எழுதி அனுப்புறாரு, ரெக்கார்டில் வரக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி எத்தனை அயோக்கியத்தனம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
நம்ம தமிழ்நாட்டுடைய இது வந்து கடன் வந்து ஒம்பது லட்சம் கோடி.
ம்.
இவங்க இந்த குரூப்பு இந்த அஞ்சு வருஷத்துலேயே ஒரு இந்த இந்த ஒரு வருஷத்தில் நாற்பதாயிரம் கோடி தான் வந்து உங்களுக்கு அரசாங்கத்துக்கு போகுது.
ம்.
மீதி நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் கோடி இவங்களுக்கு போகுது.
ம்.
இந்த ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடின்னு வச்சு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி கடனை இவங்க லஞ்சம் இந்த மாதிரி ஊழல் பண்ணாமல் இருந்தால் தமிழ்நாட்டு கடனே அடைச்சிருக்கும்.
ம்.
ம் அப்போ தமிழ்நாடே கடன் மாநிலம் வாங்கி வச்சுட்டு இந்த
இல்லை, இந்தியாவே அப்படி தானே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கு எதிர்வாதம் வைக்கிறாங்க. பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் கோடி தான் இருந்தது காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறப்போ.
இந்திரா இந்திய ஆமாம் ஆமாம் ஐம்பது லட்சம் கோடி வந்திருக்கு.
இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் கோடியாக மாறிடுச்சு. ம்.
பாஜக ஒன்றை மாதிரி பத்து ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி வருஷத்துக்கு சுருட்டிட்டு வீட்டுக்கு கொண்டு போகலையே, அவன் மேலே ஊழல் சொல்லு.
ம்.
அப்போ நீ ஏன்டா இத்தனை லட்சம் கடன் வச்சுட்டு இத்தனை லட்சம் நீ சம்பாதிக்கிறேன்னு அவனை கேட்குறோம்.
ம்.
உன்னை ஏன் கேட்குறோம்னா, நீ கடன் லட்சத்தையும் வச்சுட்டு கடனையும் வச்சுட்டு ஊழலுக்கு ஒரு அளவு வேணாமா?
ம். புரியுது.
எவ்வளவுக்கு செலவு பண்ணுவீங்க ஒரு எலெக்ஷனில்? ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி செலவு பண்ணுவியா?
ம்.
அஞ்சு வருஷத்துல உனக்கு பத்தாயிரம் கோடி போதாதா?
ம்.
பத்தாயிரம் கோடி பெரிய பெரிய பணக்காரன் உனக்கு டொனேஷன் கொடுப்பானே.
ம்.
பாஜக அப்படி தானே பண்ணுறான். அம்பானிட்ட வாங்கிக்கிறான், அதானிட்ட வாங்கிக்கிறான், ஊழல் பண்ணாமல் இருக்கான்ல.
ம்.
நீ ஊழல் இவன்ட்டையும் பணக்காரன்ட்டையும் வாங்கிக்கிட்டு மார்டின்ட்ட போய் இரநூறு கோடி வாங்குவ, முந்நூறு கோடி வாங்குவ, அறநூறு கோடி வாங்குவ, ஊழலும் பண்ணுவேன்னா இந்த பணத்தில் எங்கே கொண்டு வைப்பீங்க?
ம்.
அவர் தான் சொல்கிறாரு, பிடிஆர் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டாங்க ரெண்டு பேரும், உதயநிதியும் சபரீசன் சொல்கிறாருல்ல.
சரி.
அவங்க கட்சிக்காரங்களே சொல்லும்போது அப்போ ஒரு மாவா வருஷத்தில் எத்தனாயிரம் கோடி சம்பாதிக்கிறான். அதனால தான் சொல்கிறோம், இந்த இதை வந்து அரசியல்வாதியில் யோகியம் உருப்பட இது பண்ணுறவன் இருக்கிறது இல்லை.
ம். ம்.
காமராஜர் இருந்தார், அண்ணாதுரை இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார்.
ம்.
அவங்க தனக்குன்னு எதுவுமே சம்பாதிச்சதில்லை இந்த மூணு பேரும்.
ம்.
காமராஜர், கக்கனு, அண்ணாதுரை, அதுக்கு அடுத்தது எம்ஜிஆர். இவங்க நாலு பேருமே தனக்குன்னு எதுவும் சம்பாதிச்சதில்லை.
ம்.
கட்சி அப்படிங்கிறது கூட எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், எலெக்ஷன் செலவுக்கு நம்ம கட்சியில் நிற்கிறவனுக்கு பணம் கட்டோம்னா நாளைக்கு வந்ததுக்கப்புறம் அதை வந்து மறுபடியும் முதலீடு எடுக்க பார்ப்பான் அப்படின்னு அவனை பணம் செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொந்த சத்யா ஸ்டூடியோவை ஐம்பது அறுபது லட்சத்துக்கு அடகு வச்சு அதில் வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாங்க இவங்கெல்லாம்.
ம். ம்.
இதுக்கப்புறம் நீங்கள் வந்தவங்க வெளிநாடுகளில் போய் கம்பெனி ஆரம்பிக்கிற, அந்த கம்பெனியை கொண்டாந்து முதலீடு தமிழ்நாட்டில் பணம் வாங்கி பண்ண வைக்கிற, அரசாங்கத்தை உன் பையன் கம்பெனியோட ஒப்பந்தம் போடுற, இவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணீங்கன்னா மக்கள் எப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க?
ம். ம். ம்.
ஏழை நாடு இல்லை, என்னதான் பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இன்றைக்கும் சாப்பாடு இல்லாதவன் கிராமத்தில் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா?
ம்.
ஒருவேளை சாப்பிட்றவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா? மனசாட்சி வேணாமா? கொள்ளை அடிக்கிறதுக்கும் ஏதோ அரசியல் கட்சியை நடத்துறதுக்கு சம்பாதிச்சுட்டு அதோடு விட்டுட்டா பரவாயில்லையே. இப்படி கொள்ளையடிச்சிங்கன்னா முந்நூறு கோடிக்கு வீடு கட்டுறாரு செந்தில் பாலாஜி தம்பி. அப்புறம் நீங்கள் இதெல்லாம் நம்ம நாட்டில் அவசியம். நான் அதை தான் கேட்குறேன்.
சார், செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஏற்கனவே ஊழல் வழக்கு இருக்கு. உயர்நீதிமன்றமும் நிறைய தடவை கேட்டுருச்சு, உச்சநீதிமன்றமும் கேட்டுருச்சு. மீண்டும் இவர் அமைச்சராக தொடரணுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டுருச்சு. இப்போ ஊழல் வழக்கு இடியும் அதை வந்து நிரூபிச்சிருக்காங்க. இவ்வளவு நடந்தும் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மீண்டும் அந்த அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
நீ ஸ்டாலின்ட்டு தான் ஆயிரம் தடவை கேட்டாச்சு, மனசாட்சி இல்லையா?
ம். ம்.
நீங்கள்லாம் ஒரு முதலமைச்சர், மனசாட்சின்னு ஒன்று வேணாமா?
ம்.
இவ்வளோ குற்றச்சாட்டு வந்திருக்கு அவருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு அவங்க ஸ்டாலின் குடும்பத்துக்கு.
ம்.
இப்போ நீங்கள் கே நேருவை போட்டிங்கன்னா ஒரு பைசா கொடுக்க மாட்டார். கே நேருவை இதில் போடுங்க, நீங்கள் டாஸ்மாக்கில் ஃபுல்லாக சுருட்டிட்டு அவங்க கொண்டு, ஏன்னா அவங்க தனி சாம்ராஜ்யம்.
ம்.
துரைமுருகனை போடுங்க, ஒரு ஒரு பைசா கொடுக்க மாட்டார்.
செந்தில் பாலாஜி பெரிய விசுவாசியா இருக்காருன்னு சொல்லிட்டு
செந்தில் பாலாஜி அடிக்கிற கொள்ளையில் வந்து தொண்ணூறு சதவீதத்தை அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்றாரு.
தொண்ணூறு சதவீதமே கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அவருக்கு தெரியுமே.
ஸ்டாலின் அவங்க குடும்பம் எப்படின்னா, அவங்களுக்கு பணம் கொடுத்தா அதை பார்க்க மாட்டான், இவன் எவ்வளவு எடுத்தான்னு தான் பார்ப்பான். அவங்க குடும்ப இதே எப்படி ஆரம்ப கட்டத்திலேருந்து அவர்கள் குடும்பத்தை நான் பார்க்குறேன்.
ம்.
கருணாநிதியே அதுதான் பார்ப்பார். வந்த உடனே உனக்கு எவ்வளவு ராசாவுக்கு உங்களுக்கு இதில் பணம் வந்தது டூ ஜியில் வட இந்திய பத்திரிகையெல்லாம் அறுபதாயிரம், நம்மது ஒரு லட்சத்தி அது ஒரு சிஏஜி ரிப்போர்ட்டு தான் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி.
டூ ஜி ம்.
அவரே என்ன சொன்னாங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி நாட்டுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினாங்கன்னு தான் சொன்னாங்க.
ம்.
ஸோ இவன் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இவன் அடிக்கலை, இவன் அடித்தது அறுபதாயிரம் கோடின்னு வட இந்திய பத்திரிகைகள் சொன்னது. அதில் சோனியா காந்திக்கு இவ்வளவு, கருணாநிதிக்கு இவ்வளவு அப்படின்னு வரும்போது ராசாவுக்கு ரெண்டாயிரம் கோடி தான் கணக்கு காமிக்கிறான்.
ம்.
அப்போ ராசாவுக்கு கிடைச்சது கருணாநிதி குடும்பத்துக்கு கிடைச்சதையும் கம்பேர் பண்ணுங்க. அப்படி தான் அவங்க குடும்பத்தில் பண்ணுவாங்க. நமக்கு அவன் அடித்ததில் நமக்கு வந்து பல மடங்கு, ஒரு பத்து இருபது மடங்கு அதிகம் இருக்கணும்.
ம்.
ஸோ அப்படித்தான் இவர்களுக்கான இது பண்ணுறது. செந்தில் பாலாஜிக்கு அப்படி தான் தொண்ணூறு சதவீதம் எங்கே போயிடும், பத்து சதவீதம் தான் அவர்.
ம்.
அவருக்கு மந்திரின்னு ஒரு பதவி இருக்குது, அரசியலில் ஒரு இடம் இருக்குது. கொஞ்சம் பத்து சதவீதம்னாலே உங்களுக்கு ஆயிரம் கோடி கொடுக்குறாருன்னு வைங்க, பத்து சதவீதம்னா நூறு கோடி வந்துடுது இல்லை.
ம். ம்.
அவங்களுக்கு தொள்ளாயிரம் கோடி போனாலுமே அவருக்கு நூறு கோடி போதும் இல்லை.
ம்.
ஸோ இப்படித்தான் செந்தில் பாலாஜி அவரை காப்பாற்றுறதுக்கு காரணமே, அடிக்கிற கொள்ளையில் நம்ம சேஃபாக இருக்கோம், பாதுகாப்பாக.
ம்.
பேர் கெட்டுறவன் அவன், ஜெயிலுக்கு போகனா போக போகிறவன் அவன்.
ம்.
இப்படி ஒரு இளிச்சவாயன் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
நமக்கு தொள்ளாயிரம் கோடி கொடுத்துட்டு நூறு கோடி எடுக்கிற இளிச்சவாயன் நம்ம கட்சியில் சீனியர் எவனும் இல்லை.
ம்.
நம்ம சீனியர் நம்மளை உள்ள தள்ளிடுவான். இவன் இவன் ஜெயிலுக்கு போனாலும் நம்மளை காட்டி கொடுக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு அபிமானம் அவருக்கு இருக்குது.
ம்.
அதனால தான் மந்திரியை விட்டு தூக்க மாட்டேங்கிறார்.
ம். இவ்வளவு விவகாரங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. அதே போல் பாராளுமன்றத்தில் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் நிறைய மோதல்கள் வருது. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ பல பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க, விரைவில் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை கலைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புலாம் வரும்.
அது அது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எப்போவுமே ஒரு மறைமுக ஒப்பந்தம் இருக்கும்.
ம்.
பாஜக இருபத்தி மூணு எம்பி இருக்குது திமுக, அதைத்தான் கணக்கு வைப்பான்.
ம். ம்.
நாளைக்கு இங்கே கூட்டணி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, எவனாச்சும் ஒரு கட்சி கூட்டணிக்கு வாப இதை ஆதரவை வாபஸ் கொடுத்து விட்டால் நமக்கு இவன் தயவு தேவை.
ம். இல்லை, இவங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு இருபத்தி மூணு பேர் சப்போர்ட் பண்ணால் போதுமே. இப்போ சந்திரபாபு நாயுடு பதினாறு பேர் தானே இருக்கு.
ம். இல்லை, திமுக அதுக்கான அவங்க பாஜகவை நேரடி எதிர்க்கிறாங்க, அவங்க எப்படி போவாங்க?
அவன் அப்படி தான் இருப்பான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை பாஜக அம அமைச்சரவையில் தானே திமுக இருந்தான்.
ம்.
அவன் பேசுகிறது அப்படி பேசுவான், பெரிய இது மாதிரி பேசுவாங்க. அதே இது ஜிஎஸ்டியில் இதில் நம்ம ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரைடு அடிக்கும்போது டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில் இந்த இவர நிர்மலா சீதாராமனை கெஞ்சலையா ஸ்டாலின்.
ம்.
ஸோ இவர்கள் கொள்கைவாதி மாதிரி பேசுவாங்க, அங்கே போனால் காலில் விழுந்துடும். அதனால் இவங்களை நம்ப முடியாது.
ம்.
பாஜகவையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸில் டிஸ்மிஸ் பண்ணுறதெல்லாம் தலைகீழ நின்னால நடக்காது. அது கொஞ்ச நாள் பார்ப்பாங்க. பாரத ரத்னா கொடுத்தாலும் கொடுப்பான் பாஜக கருணாநிதிக்கு.
ஓ.
நாணயம் கொடுத்தான்ல, அந்த சமாதியில் போய் கும்பிட்டு போனாங்க இல்லைன்னா இவர் உள்பட அண்ணாமலை உள்பட.
ம். ம்.
அது மாதிரி பாஜகவும் எந்த எந்த விதத்துக்கும் போவான்.
ம். ம்.
இவன் தனியாக தெரிஞ்சு வச்சுருக்கான்.
ம்.
கனிமொழியை வச்சுக்கிட்டு அமித்ஷாவை கையில் போட்டுக்குவான். இவரை வச்சுக்கிட்டு ஜெய்ஷாவை, அமித்ஷா பையனை உதயநிதி அந்த குரூப், இந்த கிரிக்கெட் குரூப்பெல்லாம் ஜெய்ஷாவை கையில் போட்டுக்குவான். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஆள் வச்சுருக்கான். இங்கே வீராதி வீரன் மாதிரி கத்துவான். டெல்லிக்கு போனால் காலில் விழுந்து யாரையாச்சும் பிடிச்சி தன்னை காப்பாற்றி கொடுப்பான்.
ம்.
இதுதான் ஆரம்ப கட்டத்திலேருந்து திராவிட மாடலோட வரலாறு. இதுதான் நான் ஆரம்ப கட்டத்திலேருந்து திராவிட மாடலை பார்க்குறேன். அவன் அப்படி தான் பண்ணுவான். இவன் யோகியன், இவன் பெரிய வீரன்னு மட்டும் நினச்சிடாதீங்க.
ம். ம்.
வாயில பேசுவான், என்னென்னமோ பேசுவான். அங்கே போனால் நான் தான் சொன்னேன்ல, மிசாவை ஏவி விடும் பிசாசைனாரு கருணாநிதி இந்திராவை அடித்து திருப்பி பிரைம் மினிஸ்டராக வந்தது. நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு காலில் போய் விழுந்தார். இதுதான் திமுக அரசு.
ம்.
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் மதவாத கட்சி மதவாத கட்சின்னு பார்லிமெண்ட் இதில் எதிர்த்து பிஜேபியை எதிர்த்து நின்னார் கருணாநிதி. ஓட்டெல்லாம் வாங்கினார், சிறுபான்மையினர் ஓட்டு, மெஜாரிட்டி கிடைக்கல பிஜேபிக்கு. நிலையான ஆட்சி தே அமைக்க பிஜேபிக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பது அவசியமாக இருக்குன்ட்டு அப்படியே பிளேட்டை மாற்றிட்டு காலில் விழுந்துட்டு முரசொலி மாறனை மந்திரி ஆக்கிட்டு பிஜேபி கூட்டணியில் அஞ்சு வருஷம்.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலில் அப்படியே காங்கிரஸ் வந்தது. உடனே மதவாத கட்சி அவங்க அப்படின்னு மறுபடியும் காங்கிரஸோட போய் கூட்டணி சார். இவர்களுக்கும் கொள்கைங்கிறதே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் ஏமாறாதீங்கிறதுக்கு தான் நான் பழைய கதைகளெல்லாம் சொல்கிறேன்.
புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.